Hello friends, Siragadikka Aasai serial அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து எவ்வளோ சொல்லியும் கேட்காம நான் வேலைக்கு போயே தான் தீருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. முத்து தான் கூட்டிகிட்டு போய் ட்ராப் பண்ணுறாரு. முத்து இருந்துட்டு, அப்பா இப்போ கூட ஒன்றும் இல்லைப்பா, இந்த வேலையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா, நீ வீட்டில் வந்து ரெஸ்ட் எடு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, என் வீட்டில் இருக்கதான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, சும்மா இருக்கவே பிடிக்கல, இது வாரத்தில் ஒரு நாள் தான், நான் கண்டிப்பாக இந்த வேலைக்கு போய் தான் தீருவேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக கிருஷ்ண வந்து முதல் நாள் ஸ்கூலில் ஜாயின் பண்ணுறதுக்காக நம்ம ரோகிணி பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக கிருஷ்ண வந்து அழகாக ரெடி பண்ணி ஸ்கூலில் விடலான்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ கிருஷ்ண இருந்துட்டு, அம்மா எனக்கு ரொம்பவே இந்த ஸ்கூல் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக ஓடுறாங்க. அங்கே முத்து அண்ணாமலையும் இருந்த உடனே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதே இடத்துல நிற்கிறாங்க. அம்மா அங்கே பாருங்க முத்து அங்கிள் இருக்காங்க, நான் போய் பேசுகிறேன். டேய் டேய் அப்படி மட்டும் எதுவும் பண்ணிடாத, ஒரு நிமிஷம் வாயிங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண வந்து மறைச்சி வச்சுக்கிறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அங்கே வேலை செய்கிற வாட்ச்மேன் கிட்ட அவங்க இங்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க இந்த ஸ்கூலில் தாம்மா ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா ரோகிணி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க.